இன்றைக்கு போராட்டம் நடக்கிறது. கொள்கை அல்ல, பொய். நம்மை பற்றி பொய் சொல்வார்கள். இவர்களெல்லாம் சஹாபாக்களை பின்பற்றுகிறார்கள் என்று சொல்றார்கள். Sahabakkal என்ன? சஹாபா என்ன கீழ்த்தரமான ஜாதி அவங்கெல்லாம்? என்ன சஹாபான்னு சொன்ன உடனே ஏப்பா உனக்கு வாந்தி வருது? இல்ல, Sahabakkal நபியினுடைய தோழன் சொன்ன உடனே வாந்தி வருது அவங்களுக்கு, வாந்தி. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், லகத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஊனக தஹத ஷஜரா. அந்த மரத்தடியிலே நபியே, அந்த மரத்தடியிலே உங்களை பையத்து செய்தார்களே நபித்தோழர்கள், 1400 நபித்தோழர்கள், அவர்கள் அத்தனை பேர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் பொருந்திக் கொண்டான். இப்படி பொருத்தத்துக்குரியவர்கள் நபித்தோழர்கள். சரி, நபித்தோழர்களுடைய வழியை பின்பற்றாம இன்னைக்கு நேற்று வந்தார் அவன் வழியா பின்பற்றணும்? அட யார் வழியடா பின்பற்றணும்? அல்ல, நபி வழி இதுதான் என்று உனக்கு சொன்னது யாருடா? இதுதான் நபி வழின்னு சொன்னது யாரு? நீ நபியை பாத்தியா? நீ நபியை போய் பாத்தியா? இப்படித்தான் சொல்லணும் பெரிய சொல்லி தவிர தௌஹீத உனக்கு சொல்லி தந்தது யாரு? நபி வந்து உனக்கு சொல்லி தந்தாரா? நபித்தோழர்கள் மூலமாக தலையா வந்தது. அதான் சொல்றான், அவங்க மூலமா தான் வந்தது. நபிகளா சொன்ன அந்த விளக்கங்களை யாரு முதல் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டது? அவங்க தானே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதான் நபித்தோழர்கள், நபியை பார்த்தவர்கள், நபியோடு இருந்தவர்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க ஒரு விளக்கத்தை கொடுக்கறாங்க குரானுக்கு. அதுக்கு மாத்தமா நினைக்கொள்ளவன் நவீனவாதிகள் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறான், தாறுமாறான விளக்கம். எந்த விளக்கத்தை எடுப்பீங்க நம்பி? நீ சொல்லு. அதானே, அதானே புத்திசாலி, அதானே சொல்லுவான். ஆனா குரானை வச்சு குரானுடைய வசனம் ஒரு ஹதீஸ் இருக்குது, அதுக்கு விளக்கத்தை நபி Sahabakkal, நபி தோழர்கள் அந்த Sahabakkal இதுக்கு இப்படித்தான் விளக்கம், இது இப்படிதான் விளக்கணும்னு சொல்றாங்க. இதுக்கு நேரு பார்த்தோம், இன்னைக்கு வந்தவன் நேற்று வந்தவன் இல்ல, என் புத்தி இப்படித்தான் சொல்லி இப்படித்தான் வழங்கணும், நபி தோழருடைய விளக்கம் சரியில்லைன்னா யாருடைய விளக்கத்தை எடுப்பீங்க? நபி தோழர் விளக்கத்தானே எடுக்கணும். சாதாரண அறிவுள்ளோன்னு சொல்லுவான், அதைத்தான் நம்ம சொல்றோம். அது சஹாபாக்களை பின்பற்றுவதா? நாங்க சஹாபாக்களுக்கு புதுசா மார்க்கத்தில் ஒரு சட்டம் சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்கு நம்ம சொன்னோமா? இல்ல, அந்த சஹாபாக்களும் குர்ஆனை தான் பின்பற்றினார்கள், அந்த சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் பின்பற்றினார்கள். இதை தெரியாத மடையர்கள் இங்க அதெல்லாம் நோக்கம் இல்ல, உள்நோக்கம் வேற. உள்நோக்கம் பதவி, அதிகாரம், அதிகாரத்தை வைக்கணும், இவனை கீழே தள்ளணும், நம்ம இருக்க இதுக்கு சஹாபாக்களை பயன்படுத்த. அத்தனை சஹாபாக்கள் நாளைக்கு வந்து நிற்பார்கள், சட்டை பிடிச்சு கேட்பான், டை எங்களை பத்தி நீ என்னடா சொன்ன அவதூறு, எங்களை பத்தி நீ என்ன அவதூறு சொன்ன? அப்படி என்னமா நாங்க சொல்லியிருக்கோமா? மார்க்கத்தை அங்க புதுசா இடமா சொன்னமா? சொல்லுடா. களத்தை பிடிச்சு கேட்டா மாட்டிக்கிடுவான் நாளைக்கு எல்லாம்.
அப்படிதான் நடக்குது அன்புச்சோர்களே. இல்லாத பொல்லாத பொய் சொல்லி தான் அரசியல்வாதி பொய் சொல்றான்ல, டிஎம்கே காரன் ஏடிஎம்கே பொய் சொல்லுவான், ஏடிஎம்கே காரன் டிஎம்கே பொய் சொல்லுவான், மாறி மாறி பொய் சொல்லி எதுக்கு ஆட்சியில வரணும். அதே மாதிரி தான் இங்க அதிகாரத்தை தக்க வைக்கணும், அதிகார போட்டி.